சீனாவின் பேயாட்டம், இந்தியாவுக்கு பெரிய செக். சீனாவின் வணிக அமைச்சகம் அரிய உலோக காந்தங்களின் ஏற்றுமதிக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதனால் இந்திய ஆட்டோமொபைல் துறை கடுமையான நெருக்கடியை எதிர்கொள்கிறது என சமீபமாக அதிக அளவில் கேள்விப்பட்டிருக்கிறோம். உண்மையில் என்ன பிரச்சனை? இந்திய ஆட்டோமொபைல் துறை எந்த அளவுக்கு பாதித்துள்ளது? சீனா அரிய உலோகத் துறையில் எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறது? இந்த செய்தி உங்களுடைய ஆட்டோமொபைல் துறை முதலீட்டையும் மறுசீரமைப்பு செய்யவும் உதவும். சீனா அமெரிக்கா மத்தியிலான வர்த்தக போரின் போது சீனா தனது ஆதிக்கத்தை முதல் முறையாக உலக நாடுகளுக்கு காட்ட துவங்கிய தினம்தான் ஏப்ரல் 4, 2025. ஆம், சீனா உற்பத்தி துறையில் பெரும் ஆதிக்கம் செலுத்துவது அனைவருக்கும் தெரியும். ஆனால் உற்பத்தி துறையில் மொத்த சப்ளை செயினில் எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறது என்பது இந்த ஒரு அறிவிப்பில்தான் உலக நாடுகளுக்கு தெரிய வந்தது. சீனா அரசு போட்ட உத்தரவில் இனி சீனாவிடம் இருந்து அரிய உலோக தாதுக்கள், சுத்திகரிக்கப்பட்ட அரிய உலோகங்கள் மற்றும் அரிய உலோகத்தால் செய்யப்பட்ட பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்றால் முதலில் சீன ஏற்றுமதியாளர்கள் உரிமம் பெற வேண்டும். இதேபோல் சீனாவிடம் இருந்து அரிய உலோகப் பொருட்களை வாங்குவோர் தனிப்பட்ட முறையில் சீன அரசிடம் இருந்து இறுதி பயனர் சான்றிதழை பெற வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்தியது. இந்த சான்றிதழ் இருந்தால்தான் இந்தியா முதல் அமெரிக்கா வரையில் அரசாக இருந்தாலும் சரி, நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரிய உலோகப் பொருட்களை வாங்க முடியும் என்ற இக்கட்டான நிலையை சீனா உருவாக்கியது. அரிய உலோக பட்டியலில் மொத்தம் 17 உலோகம் உள்ளது. இதில் 7 முக்கிய உலக பொருட்களை வாங்க இந்த சிறப்பு அனுமதி தேவை. இது மட்டுமல்லாமல் சீனா இதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்றால் இந்த அரிய உலோக காந்தங்கள் ஆயுத உற்பத்தி அல்லது பயங்கரவாத செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படாது என உறுதியளிக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடையும் விதித்துள்ளது. இந்த அரிய உலோக காந்தங்கள் கார், பைக் முதல் விமான, ஏவுகணை முதல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கட்டுப்பாட்டின் காரணமாகத்தான் அமெரிக்கா சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்துள்ளது என்றால் மிகையல்ல. இந்த ஒரு விஷயத்தில் தற்போது இந்திய ஆட்டோமொபைல் துறையும் சிக்கியுள்ளது. இதன் விளைவாக இந்தியாவைச் சேர்ந்த 21 நிறுவனங்கள் Bosch India, Marelli Powertrain India, Mehl Electronic Drivers India, TVS Motor, Uno Minda மற்றும் சோனா காம்ஸ்டர் உட்பட சீனாவின் அனுமதிக்காக தற்போது காத்திருக்கின்றன. இரு வாரங்களுக்கு முன் அனுமதிக்காக காத்திருந்த நிறுவனங்களின் எண்ணிக்கை 11ஆக இருந்தது. ஆனால் தற்போது 21ஆக உயர்ந்துள்ளது. காரணம், அரிய உலோக காந்தங்களின் இருப்பு இந்தியாவில் வேகமாக குறைந்து வருகிறது. இதில் முக்கியமாக சோனா காம்ஸ்டரின் முந்தைய விண்ணப்பம் நடைமுறை சிக்கல் காரணங்களால் சீன அரசு தரப்பில் நிராகரிக்கப்பட்டு தற்போது மீண்டும் விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது.
இதனால் இந்த 21 நிறுவனங்களுக்கு எப்போது அனுமதி கிடைக்கும், எப்போது சப்ளை வரும் என்பது தெரியாத நிலை உள்ளது. இதுகுறித்து பஜாஜ் ஆட்டோ தலைவர் சில வாரங்களுக்கு முன்பே இந்திய அரசுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் எச்சரிக்கை விடுத்தார். இந்திய அரசும் இப்பிரச்சனையை சமாளிக்க முயற்சிகள் எடுத்தும் பலன் இல்லாமல் உள்ளது. இந்த அரிய உலோகம் காந்தங்கள் எலக்ட்ரிக் வாகனங்களின் மோட்டார்கள், இருக்கை அமைப்புகள் மற்றும் முக்கிய பாகங்களுக்கு அவசியமானவை. இந்த காந்தங்களுக்கு மாற்று அமைப்பு தற்போது சந்தையில் இல்லாதது கூடுதல் பிரச்சனை. ஏனெனில் ஒரு பொருளின் வடிவமைப்பை மாற்றி அதை நடைமுறைக்கு கொண்டு வர பல ஆண்டுகள் தேவைப்படும். இதனால் போஸ்ட் இந்தியா, டிவிஎஸ் மோட்டார் போன்ற நிறுவனங்கள் இந்திய அரசுக்கு கடிதம் எழுதி இந்த அரிய உலோக காந்தங்களை சப்ளையை சீர்படுத்த வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த பிரச்சனை சரி செய்யப்படாவிடில் ஜூன் இறுதி அல்லது ஜூலை தொடக்கத்தில் இந்தியாவில் கார் மற்றும் பைக் உற்பத்தி நிறுத்தப்படலாம். இந்திய ஆட்டோமொபைல் துறை 80% மேல் அரிய உலோகம் காந்தங்களை சீனாவில் இருந்துதான் இறக்குமதி செய்கிறது. இந்த காந்தங்கள் மின்சார வாகனங்களின் மோட்டார்கள் மற்றும் இயந்திர பாகங்களுக்கு அவசியம். சீனா தற்போது தடை விதித்துள்ள 7 அரிய உலோகம் என்பது samarium, gadolinium, terbium, dysprosium, lutetium, scandium, yttrium ஆகியவை. மேலும் நியோடியம் உலோகமும் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த 8 உலோகம் நாம் பயன்படுத்தும் ஹெட்போன் முதல் அணு உலை வரையில், MRI scan முதல் கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க் வரையில் பல முக்கியமான பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அரிய உலோகம் தாதுக்கள் பூமியில் பரவலாக கிடைத்தாலும் ஒவ்வொரு பகுதியில் கிடைக்கும் அளவு என்பது மிகவும் குறைவுதான். மேலும் இந்த உலோகத்தை தாதுவில் இருந்து பிரித்தெடுப்பது செலவு மிகுந்ததும் நச்சுத்தன்மை மிக்கதும் ஆகும்.